இழுத்து மூடப்பட்டு விட்டன. கொரோனாவோடு பல உணவகங்கள் காணாமல் போய்விட்டன. பலருக்கு இங்கே வேலை இல்லை. மெக்சிகோ, கனடா போன்றவற்றுக்கு 25% வரியினை அறவிடுவதாக அறிவித்திருக்கிறார். சீனாவிற்கு 60% வரியினையும் அவர் அறவிடுகிறார். 40 ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஒரு ஜனாதிபதியின் பதவியேற்பு விழா உள்ளக அரங்கில் இடம்பெறுவது இப்பொழுதுதான் 40 ஆண்டுகளுக்கு பிறகு இடம்பெற்றிருக்கிறது. புதிய அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக JD Vance அவர்களும் பதவியேற்றிருக்கிறார். வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருப்பீர்கள் என நினைக்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். அதாவது இப்பொழுது உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்ற ஒரு சம்பவமாக டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பும் அவர் விடுத்திருக்கின்ற அறிவித்தல்களும் அமைந்திருக்கிறது. உலக நாடுகளை அச்சுறுத்துகின்ற வகையிலே அவரது கொள்கைகள் இருக்கும் என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. ஆனால் அதற்கு மாறாக நேற்றைய தினம் அவர் தெரிவித்திருந்தார், தான் ஒரு சமாதான தூதுவராக, சமாதான புறாவாக உலகமெல்லாம் பலம் பெறப் போகின்றேன் என்று தெரிவித்திருந்த டொனால்ட் ட்ரம்ப் அதன் பிற்பாடு செய்தியாளர்களிடம் பேசிய போது தெரிவித்த ஒரு சில கருத்துக்கள் இப்பொழுது பெரிய தாக்கத்தை கனடாவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது நாங்கள் எல்லோருமே எதிர்பார்த்திருந்தோம், டொனால்ட் ட்ரம்ப் வந்த வரத்திலேயே கனடா மீதான 25% வரியை அவர் அறவிடுவார் என்பதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் அதற்கு மாறான ஒரு கருத்தாகத்தான் நேற்றைய தினம் அவரது பதவியேற்பு அமைந்திருந்தது. ஆனால் அதன் பிற்பாடு இடம்பெற்ற நிகழ்வுகள் தான் இங்கே பெரிய தாக்கத்தை கனடாவிலே ஏற்படுத்தி இருக்கிறது, கனடாவை அச்சம் கொள்ள வைத்திருக்கிறது. ஆனால் இங்கே கனடிய அரசாங்கமும் அதுக்கு தயாராகத்தான் இருக்கிறது பதிலடி கொடுப்பதற்கு. ஆனால் அவர் எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் தொடக்கம் மெக்சிகோ, கனடா போன்றவற்றுக்கு 25% வரியினை அறவிடுவதாக அறிவித்திருக்கிறார். சீனாவிற்கு 60% வரியினையும் அவர் அறவிடுகிறார். இதனால் பாதிப்படைய போவது கனடியர்கள் தான். இதனால் கனடாவுக்கு தான் பாதிப்புகள் ஏற்பட போகிறது. என்னவென்று சொன்னால், கனடா 25% வரி அறவீடு என்பது கனடாவினால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும். கனடிய பொருட்கள் அமெரிக்காவுக்கு சென்று அங்கே விற்பனை செய்யப்படுகின்ற விகிதம் உண்மையிலேயே பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. நேற்றைய தினம் 47வது பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற ட்ரம்ப் அவர்கள் விடுத்திருக்கின்ற இது ஒரு கனடாவை மிரட்டுகின்ற ஒரு தன்மையாகத்தான் இருக்கிறது. சமாதான தூதுவராக உலகமெல்லாம் பலம் பெறப் போகின்றேன் என்று தன்னை நிரூபித்து காட்ட முற்படுகின்ற ட்ரம்ப் இப்படி செய்திருப்பது பாரிய ஒரு தாக்கத்தை கனடியர்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக JD Vance அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அத்தோடு உலகின் முதலாவது பணக்காரர் என்று சொல்லப்படுகின்ற எலான் மஸ்க் அவர்களும் இந்த பதவியேற்பு நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்.
இந்த பதவியேற்பு முடிந்த பிற்பாடு மக்களுக்கு உரையாற்றிய டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த ஒரு சில கருத்துக்கள் தான் மக்கள் மத்தியிலே பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது எல்லா இடங்களையும் பாதுகாத்து வருகின்ற அமெரிக்கா தனது எல்லையை பாதுகாக்க மறந்திருக்கிறது என்று முன்னாள் ஜனாதிபதியை சாடியிருக்கிறார். அவர் கொண்டு வந்த பல தீர்மானங்களை அவர் ரத்து செய்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் அவர் தெரிவித்திருக்கின்ற இன்னும் ஒரு கருத்து பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பதற்றம் என்பதை விட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது சட்டவிரோத குடியேற்றவாசிகளை உடனடியாக அப்புறப்படுத்துவேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரிய விடயமாக பேசப்பட போகிறது. அதாவது சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்று வருகின்ற வேளையில் அமெரிக்கா எதை செய்கிறதோ கனடாவும் அதையே பின்பற்றி செய்கின்ற ஒரு தன்மை இருந்து வந்தது. ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த 25% வரி அறவீடு என்பது கனடா மீது ஒரு பாரிய சுமையாக விழுந்திருக்கின்ற பொழுதிலும் அமெரிக்கா எடுத்திருக்கின்ற அந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்று வருகின்ற அந்த திட்ட அளவில் நாம் ஒரு வகையில் பெருமூச்சு விட்டுக் கொள்ளலாம். ஏனென்றால் அமெரிக்காவோடு இப்பொழுது பகைத்து கொண்டிருக்கின்ற கனடா சில வேளைகளில் இந்த சட்டவிரோதமாக இந்த நாட்டிலே குடியேறி இருப்பவர்களுக்கு ஒரு காலக்கெடுக்களை கொடுக்கலாம் என்று யோசிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அமெரிக்கா விடுத்திருக்கின்ற இந்த ஒரு எச்சரிக்கை சட்டவிரோதமாக அமெரிக்காவிலே குடியேறி இருப்பவர்கள் மீது மேற்கொள்ளப்பட போகின்ற இந்த நடவடிக்கை, அவர்களை உடனடியாக நாடு கடத்துவேன் என்று சொல்லியிருக்கின்றார். தண்டிப்பேன் என்ற ஒரு வார்த்தையும் அவர் பிரயோகித்திருக்கிறார். அவர்கள் மீது தண்டனையை மேற்கொள்ளப் போகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அது ஈழத்தமிழர்களை பாதிப்பதை விட கூடுதலான இந்திய மக்களை அது பாதிக்கப் போகிறது. அமெரிக்காவில் எத்தனையோ மடங்கு இந்தியர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் மீது இந்த தாக்கம் வரப்போகிறது. அதைவிட மெக்சிக்கர்கள் நிறைய பேர் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அவர்கள் மீதும் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அதாவது சட்டவிரோதமாக குடியேறி அந்த நாட்டிலே தொழில் புரிந்து கொண்டிருப்பவர்கள், அந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இப்பொழுது சல்லடை போட்டு தேடப்பட போகிறார்கள். அதிகாரிகளுக்கு முழு அளவிலான அதிகாரங்கள் வழங்கப்பட போகிறது. இந்த அதிகாரங்களை வைத்துக்கொண்டு அந்த அதிகாரிகள் இனி தங்களது வேட்டையை ஆரம்பிப்பார்கள். இது சாதாரணமாகவே அமெரிக்காவிலே இருந்து வருகின்ற ஒரு செயற்பாடாக இருந்தாலும் அண்மை காலமாக இந்த எல்லையை தாண்டுபவர்கள், சட்டவிரோதமாக எல்லை கடப்பவர்களது தொகை கூடிக்கொண்டு வந்தது. அதாவது சட்டவிரோதமாக எல்லையை தாண்டுபவர்கள் என்பது அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் வருபவர்களும் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போபவர்களும் நிறைய பேராக இருந்தது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா முன்னர் அமெரிக்கா வந்து அமெரிக்காவிலிருந்து இலகுவாக நடந்தே கனடிய எல்லைகளை பலர் தாண்டி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் இது இப்போ பிரச்சனையாக போக போகிறது. அதாவது முன்னர் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்று சொல்பவர்கள் அமெரிக்கா ஊடாகத்தான் கனடாவுக்குள்ளே பிரவேசிப்பார்கள். அண்மையில் ஒரு சில காணொலிகளை கூட நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஒரு விவசாயி தனது விவசாய பண்ணையிலே பூட்டியிருந்த கேமராவிலே எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் அதிகாலை பொழுதிலே அந்த எல்லைகளை சட்டவிரோதமாக தாண்டி கொண்டிருக்கின்ற காணொலி அவரது அந்த கேமராவிலே பதிவாகி இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அவர் அதனை எடுத்து தனது சமூக வலைத்தளத்திலே ஒளிபரப்பியிருந்தார். பாருங்கள், எவ்வளவு விதமான சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இங்கிருந்து அங்காலும் அங்கிருந்து இங்காலும் வருகிறார்கள். இது சில வேளைகளில் அவர்களது உயிருக்கு கூட பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது என்று அந்த விவசாயி தெரிவித்திருந்த காணொலியை நாங்கள் காண கிடைத்தது. அதன் ஒரு தாக்கங்கள் இப்படியாக நிறைய பேர் இங்கிருந்து அங்காலும் அங்கிருந்து இங்காலும் மாறி மாறி போகின்ற வருகின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. இவற்றுக்கு இப்பொழுது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு தன்மையாகத்தான் அமெரிக்காவின் இந்த செயற்பாடு இருக்க போகிறது. அது தவிர உலக நாடுகளெல்லாம் இடம்பெறுகின்ற யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வரப்போவதாக தெரிவித்திருக்கிறார். உலக நாடுகளிலே இடம்பெறுகிற யுத்தம் என்று சொல்கின்ற வேளையில் உலக நாடுகளில் இடம்பெற்று வருகின்ற அத்தனை யுத்தங்களிலும் தான் மூக்கை நுழைக்கப் போகிறேன் என்று அமெரிக்கா அதிபர் தெரிவித்திருக்கிறார். இதன்படி அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்னவென்றால், நான் எல்லா இடமும் வருவதற்கு எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை காட்டுவதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதைவிட அடுத்த பெரிய பிரச்சனையாக இருப்பது எத்தனையோ உயிர்கள் கொடுத்து அமெரிக்காவால் நிறைவு செய்யப்பட்ட பனாமா கால்வாய். இது அமெரிக்கர்கள் தான் இதனை நிறைவு செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எத்தனையோ ஆயிரம் உயிர்கள் அதற்காக பலி கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் எத்தனையோ ஆயிரம் வேலையாட்கள் வேலை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ நாடுகள் அதை செய்வதற்கு முயற்சி மேற்கொண்டும் எவராலும் முடியாத இடத்து அமெரிக்கா தான் அதனை தனது ஆட்களை வைத்து அது நிறைவு செய்தது. எனவே அமெரிக்கா இப்பொழுது பனமா கால்வாயும் தங்களுக்குத்தான் சொந்தம் என்று சொல்லியிருக்கிறது. அதே வேளையில் கிரீன்லாண்டையும் அது சொந்தம் கொண்டாடுகிறது. கிரீன்லாண்டும் தங்களுக்கு தான் தரப்பட வேண்டும் என்று அமெரிக்கா இப்பொழுது கூறுகிறது. அதாவது அமெரிக்கா குறிப்பிடுகின்ற அந்த கருத்திலே அமெரிக்கா என்பதை விட நேற்றைய தினம் பதவியேற்ற அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்த ஒரு கருத்து, அதாவது எல்லைகளை விரிவுபடுத்தப் போகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். எல்லைகளை விரிவுபடுத்தி அமெரிக்காவை பெரிய நகரமாக மாற்றப் போகிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதில் ஒரு அங்கமாகத்தான் நாங்கள் அண்மையிலே பார்த்த கனடா மீதான இந்த 25% வரியும் வந்திருக்கிறது. 25% வரி அறவிடப்படுமாக இருந்தால் ஏற்கனவே கனடாவில் இப்பொழுது பொருளாதார பிரச்சினை மேலோங்கி இருக்கிறது. பொருளாதார பிரச்சினை மேலோங்கி இருக்கின்ற இந்த கனடாவிலே 25% வரி அறவீடு வருமாக இருந்தால் பல தொழில்கள் இங்கே செய்ய முடியாத நிலைமைக்கு வரும். ஒவ்வொரு மாநிலங்களும் ஏதோ ஒரு வகையில் அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றன. அந்த ஏற்றுமதி பொருட்கள் மூலம் கனடாவுக்கு வருகின்ற வருமானங்கள் மிகையாக இருக்கின்றன. ஒவ்வொரு ஏற்றுமதிக்கு பின்னாலும் பல தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட கம்பெனிகள் அதன் பிற்பாடு வருவாய் பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த 25% வரி காரணமாக நிறுத்தப்பட போவது கனடியர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இது கனடாவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. நாங்கள் திரும்ப திரும்ப குறிப்பிடுகிறோம், பிப்ரவரி மாதத்தின் பிற்பாடு இது என்ன நடைபெறும் என்று யாராலும் சொல்ல முடியாது. இந்த கனடாவிலே நாங்கள் முன்னரே குறிப்பிட்டிருக்கின்றோம், கனடிய அரசாங்கம் நடந்து கொண்ட ஒரு சில குறிக்கோளற்ற தன்மைகள், இந்த நாட்டிலே மிதமிஞ்சிய மக்களை உள்ளிட்டமை, சட்டவிரோத குடியேற்றவாசிகளை உள்ளுக்குள் விட்டமை, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. அதைவிட இந்த நாட்டினுடைய பிரதமர் நடந்து கொண்ட ஒரு சில விதங்கள் பிழையாக இருக்கிறது. இதனால் தான் இந்த நாடு இப்படி வந்திருக்கிறது. இந்த நாடு இப்படி இருக்கின்ற இந்த நிலைமையில் அமெரிக்கா இப்படியும் ஒன்றை கொண்டருமாக இருந்தால் நிலைமை மோசமாகத்தான் போகிறது. ஆனாலும் கனடாவில் இருக்கின்ற கனடிய அரசாங்கம் அதனை எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் இருப்பதாக மார்தட்டி கொள்கிறது. நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் எதற்கும் துணிந்தவர்களாக இருக்கிறோம், எங்களது பொருட்களை நாங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கனடாவுக்கு இது பெரிய பிரச்சனையாக வரும். எப்படி என்று சொன்னால், இவர்கள் இங்கிருக்கிற பொருட்களை அங்கே அனுப்பி கொள்ளலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை வாங்குகின்ற மக்கள் மீது தான் சுமைகள் பொருத்தப்பட போகிறது. அதை வாங்குகின்ற மக்கள் மீது தான் சுமை ஏறப்போகிறது. அப்படி பொருட்களை வாங்குகின்ற அந்த வாடிக்கையாளர்கள் அவற்றை வாங்காது விடுவார்கள். அப்படி விடுகின்ற வேளையிலே இந்த கம்பெனிகள் எல்லாம் படு நட்டத்திலே ஓடப்போகிறது. இப்பொழுதும் கனடாவிலே பல உணவகங்கள் மூடப்பட்டு விட்டன, பல கம்பெனிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டன, பலருக்கு வேலை இல்லை. வெளிப்பூச்சுக்கு எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு இருக்கிறார்களே ஒழிய இங்கே பல நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டு விட்டன. கொரோனாவோடு பல உணவகங்கள் காணாமல் போய்விட்டன, பலருக்கு இங்கே வேலை இல்லை. அதைவிட இப்பொழுது சட்டவிரோதமாக இந்த நாட்டிலே வந்து குடியேறியிருப்பவர்கள், விசிட்டர்ஸ் விசாவிலே வந்து இந்த நாட்டிலே தங்கி இருப்பவர்கள், அப்படியானவர்களால் தான் இந்த நாட்டிலே இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கிறது. இவர்கள் எல்லாவற்றின் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமாக இருந்தால் ஓரளவுக்கு நாடு தப்பிக்கொள்ளும். கனடா மீது மட்டும் அவர் வரி விதிக்கவில்லை, அனைத்து தீர்வை வழங்குகின்ற வர்த்தக நிறுவனங்கள் மீதும் 10% அவர் தீர்வை வரியை அவர் அறவிட்டிருக்கிறார். அதே வேளையில் கருக்கலைப்பு சட்டம் இல்லாமல் செய்யப்பட போகிறது. இனி அமெரிக்காவில் யாரும் கருக்கலைப்பு செய்ய முடியாது என்ற ஒரு சட்டத்தையும் அவர் கொண்டு வர இருக்கிறார். எலான் மஸ்க் மூலமாக நாட்டுக்கு பல்வேறு வளர்ச்சி பாதையில் செல்வதற்குரிய திட்டங்களை முன்னெடுக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்து இருக்கிறார். அதே வேளையில் இன்னொரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். இந்த சர்ச்சைக்குரியதாக மாறி இருக்கின்ற டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற இந்த செயலியின் தடையை பிற்போடுதல் என்ற ஒரு நடவடிக்கையும் அவர் மேற்கொண்டிருக்கிறார். அது தொடர்பாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அது நல்லதா சரியானதா என்பதை அவர் பகுப்பாய்வு செய்ய இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது இவ்வளவும் தான் இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியப்பட்டதாக இருக்கிறது. மேற்கொண்டும் பல்வேறுபட்ட அறிவிப்புகள் எதிர்காலத்தில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கனடியர்களுக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று 25% வரி என்பது பலத்த தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. எது எப்படியோ கனடியர்கள் இதற்கு என்ன பதிலடி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அடுத்து வருகின்ற காணொலிகளிலே நாங்கள் பார்த்து கொள்ளலாம். சரி உறவுகளை, யாராவது எனது காணொலிக்கு இப்போ தான் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம் உறவுகளே.